ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ரிஷபராசிக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இனி ஒரு பொற்காலம் அப்படின்னா அது உண்மைதான். ஏன்னா அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் மேம்பட போகிறாங்க. பொருளாதார ரீதியாக வெற்றியையும் வாழ்வியல் வளர்ச்சியையும் முழுமையாக அடையக்கூடிய அற்புதமான ஒரு காலமே ரிஷபராசிக்கு இனி வரும் காலம். அதனால் ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு இவங்களுடைய முயற்சியும் செயலிலும் இனி வெற்றி நிச்சயம் உண்டு. குடும்பத்தோட ஒத்துழைப்பு இவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். குடும்பத்தினால் நன்மை உண்டு. குடும்பம் அமைவது, வருமானம் நல்லாயிருக்கும். வாக்கு சாதுரியம், பேச்சு திறமை, பேச்சையே முதலீடாக கொண்டு வருமானம்ன்ற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். புது முயற்சிகளில் வெற்றி உண்டு. வண்டி வாகனம், வீடு வாசல் இதை புதுப்பிக்கிறது அல்லது மாற்றி அமைக்கிறதுன்னு அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வேலையில் கொஞ்சம் அதிருப்தி இருந்தாலுமே கூட தயவு செய்து வேலையிலிருந்து வெளியே வந்துடாதீங்க. கொஞ்சம் கஷ்டம் சிரமம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கும் போது எதிர்வரும் காலத்தில் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுனால நீங்கள் ஒன்றும் கெட்டுட மாட்டீங்க. கண்டிப்பாக வேலை சார்ந்த விஷயங்கள், வேலை தேடிட்டு இருக்கவங்களா இருக்கலாம், இல்லை வேலை பார்த்துட்ருக்கவங்களாவே இருந்தால் கூட சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கட்டாயமாக வேணும். உயர் அதிகாரி சொல்கிறாங்களா, சரிங்க சார் கொஞ்சம் சரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் உங்கள் வார்த்தை, உங்களுடைய பேச்சு இருந்தால் போதும். நீங்கள் அங்கே செயல்படுத்துகிறீங்களோ இல்லையோ, ஒரு வேலையை செய்ய சொல்கிறாங்க, சரிங்க சார் நீங்கள் சொன்னால் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாவே போதும். நீங்கள் அந்த வேலையை செய்யலைன்னா கூட பிரச்சனை இருக்காது. புரியுதுங்களா? முறைச்சிக்காமல் அனுசரித்து போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் பொற்காலம்னே சொல்லலாம். நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். தொழில் செய்கிறவங்க நல்லா மேம்படுவாங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்கிறது, வியாபாரத்தை விரிவாக்கம் செய்கிறது, அல்லது அதன் மூலம் நல்ல லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு. பேர் புகழ் நிச்சயமாக பெறுவாங்க. புதுசாக தொழில் தொடங்கிறது, புது முயற்சிகளை மேற்கொள்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த ரிஷபராசி மனசில் எதை போட்டும் குழப்பிக்க வேணாம், தைரியமாக இருங்க. கடந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக ஒன்றும் பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியாது. மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டங்களே இருந்தால் கூட அதற்கான உயர்வும் உங்களுக்கு கடந்த காலகட்டமும் இருந்திருக்கும். சரிங்களா? என்ன சில விஷயங்களில் கொஞ்சம் ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க, அதை உங்களால் ஏற்றுக்க முடியாது. அதாவது நான் எப்பயுமே கொஞ்சம் நீட்னஸ் கரெக்டாக இருப்பேன், ஆனால் நான் என்னையே ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கில்ட்டி, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. சில முயற்சிகளை மேற்கொண்டு கூட கடந்த காலகட்டம் தடைகளை சந்திச்சிருக்கலாம். அதெல்லாம் மனசில் கொஞ்சம் இருந்தாலுமே கூட இனி வரும் காலம் அதை சரி செய்யக்கூடியதாக இருக்கிறதுனால நீங்கள் எதை பற்றியும் பெருசாக வரி பண்ணிக்க வேணாம். அதே மாதிரி வீடு அமையிறது, நிலம் அமையிறது. சிலர் வந்து ஒரு இடத்த வாங்கி வச்சுட்டு இருந்திருப்பாங்க, அதை விற்க முடியாமல் போயிருக்கும். பட் இப்போ நல்லபடியாக நல்ல விலைக்கு அதை விற்க முடியும். நல்ல லாப மேன்மை இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு கட்டாயமாக உண்டு. சுறுசுறுப்பாக இருக்க பழகிக்குங்க, சோம்பேறித்தனம் கூடாது.
அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சோம்பேறித்தனம் இருந்ததுனாவே இயல்பாக இந்த ரிஷபராசிக்கு அது பெரிய பலன் தராது. அப்படின்றதுனால சோம்பேறித்தனத்தை முற்றிலும் விலக்கிட்டு சுறுசுறுப்பாக தைரியமாக எந்த ஒரு செயலிலுமே கூட உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்காமல் இருங்க. ஏன்னா மற்றவங்க உங்களை நம்புறாங்க நம்பல அது விஷயமே கிடையாது. ஆனால் உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு முழுசாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வு இனி நல்லாவே இருக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டம் கிரகங்களின் இருக்கக்கூடிய இருப்பிடம் அற்புதமாக இருக்கும். ஒரு விதத்தில் தாயார் வழி உறவினராலும் அல்லது தாய் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருங்க. ஏன்னா இதெல்லாம் எப்படின்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சிம்ம ராசிக்குள்ளே கேது வரும்போது கண்டிப்பாக அந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுப்பாரு. படிப்பு சார்ந்த விஷயத்தில் மாணவ மாணவிகள் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது, எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு கொஞ்சம் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு செய்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு குரு பகவான் 2ஆம் இடமான மிதுன ராசிக்கு செல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக குடும்பம் அமையிறது, குடும்பத்தோட ஒத்துழைப்பு, குடும்பத்தோட சப்போர்ட் முழுசாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சு சாதுரியம்னு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா எங்கள் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில், ஏன்னா 10 10 9ஆம் இடம் அதிபதி, பாக்கியஸ்தானம் கர்மஸ்தானாதிபதி 11ஆம் இடமான மீன ராசியில் அமரும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு உழைப்பை எடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சார் இதில் வந்து ஹார்ட் ஒர்க்னால் ஸ்மார்ட் ஒர்க்கை கூட வந்து நேர காலம் பார்க்காம பண்ணுறது கூட ஹார்ட் ஒர்க்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம 8 மணி நேரம் ஒர்க் டைம்னா அதை தாண்டியும் பண்ணுற ஸ்மார்ட் ஒர்க்கும் ஹார்ட் ஒர்க்கு தான். அப்போ வந்து அந்த இடத்துல உங்களுடைய மூளைக்கு நீங்கள் வேலை கொடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விலக்கி சுறுசுறுப்பாக இருங்க. அதே மாதிரி மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சி முடங்கிடாதீங்க. மற்றவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டும். வேலை சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி ரிஷபராசிக்கு இனி ஒரு ஜாக்பாட் கட்டாயமாக உண்டு. ஏன்னா குடும்பம் அமையிறது, குடும்பத்தால் வருமானம், நல்ல வாக்கு சாதுரியம், நல்ல வேலை அமையிறது, வேலையில் உயர்வு, தொழில் வியாபாரத்தில் நல்ல மாற்றம் ஏற்றம், நல்ல லாபமேன்மை இருக்கும். சனி கொடுக்க எவர் தடுப்பார்? லாபஸ்தானத்திலே சனி இருக்கும்போது பெரிய கெடுபலன் இருக்காது. 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது நல்ல வாக்கு சாதுரியம், வருமானம், குடும்பம் அமையிறது, குடும்பத்தோட ஒற்றுமை மேலோங்கிறதுன்னு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு பயணங்களை மேற்கொள்கிறது, அதன் மூலம் அதிர்ஷ்டத்தை அடையிறதுன்னு அற்புதமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா குரு பகவான் அவருடைய 5ஆம் பருவங்க ராசிக்கு 6ஆம் இடமான வேலையை பார்க்கும்போது வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் தக்க வச்சுக்கிறது உங்களுடைய திறமை தான். வாய்ப்புகள் இங்கே நிறைஞ்சிருக்கும். பட் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் பெறலாம். கண்டிப்பாக ரிஷபராசிக்கு இனி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.